இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையொட்டி முன்னாள் முதலமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளருமான Edappadi K. Palaniswami அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் எழுச்சி பயணம் மேற்கொண்டுட்டு வராரு. இந்த நிலையில டிசம்பர் முப்பதாம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்துல இருக்க gummidipoondi சட்டமன்ற தொகுதியில கவரப்பேட்டை பகுதியில பிரச்சாரத்தை மேற்கொண்டாரு.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தெய்வங்களை வணங்கி இந்த எழுச்சி பயண நிகழ்ச்சியிலே gummidipoondi தொகுதியில் இருக்கின்ற வாக்காவு மக்கள் அத்தனை பேர் திரளாக எழுச்சியாக கடல் போல் மக்கள் வெள்ளம் இங்கே குழுமி காட்சியளிக்கின்றீர்கள்.
அங்க வந்து அதிமுக பொதுச் செயலாளருக்கு மக்கள் பூரண கும்ப மரியாதையோட உற்சாக வரவேற்பு கொடுத்தாங்க. அப்போ கழக பொதுச் செயலாளர் பேசும்போது திமுகல கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் உயர் பதவியில இருக்காங்க, ஆனா அதிமுகல சாதாரண தொண்டன் கூட உயர் பதவிக்கு வர முடியும், கிளை செயலாளராக இருந்த நான் பொது செயலாளராக பொறுப்பேற்றிருக்கேன் அப்படின்னு பேசியிருந்தாரு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி சில பேர் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறாங்க. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற மாமனிதரால் தோற்றுவிக்கப்பட்ட கட்சி அண்ணா திமுக கட்சி. அம்மா என்ற தெய்வத்தால் கட்டி காக்கப்பட்ட கட்சி அண்ணா திமுக கட்சி. அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இங்கு இருக்கின்ற மக்களோடு, தமிழகத்தில் இருக்கின்ற மக்கள் ஆதரவோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி அதிக இடங்களிலே வென்று அண்ணா திமுக தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும். அது எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் தேர்தலா அமையும். திமுக ஒரு கட்சியே இல்ல, அது ஒரு Corporate Company. திமுக என்கிற என்ஜின் இல்லாத காரை கூட்டணி கட்சியினர்லாம் சேர்ந்து தள்ளிட்டு போறாங்க. தேர்தல் வரும் வர திமுக கூட்டணியில உள்ள கட்சிகள் இருக்குமா அப்படின்றதே தெரியல அப்படின்னு பேசியிருந்தாரு.
திமுக அப்படி அல்ல, அது ஒரு குடும்ப கட்சி, வாரிசு அரசியல், அது ஒரு Corporate Company. திமுக கட்சி அல்ல, Corporate Company. அந்த குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் தான் உச்சபட்ச பதவிக்கு வர முடியும். அதோட திரு கனிமதி திரு திருமதி கனிமொழி அவர்கள் நாடாளுமன்ற கூட்டுக்குழு இரண்டு அவைக்கும் அவர் தான் தலைவர். டி ஆர் பாலு இருந்தாங்க, அவரை எடுத்துட்டாங்க. எல்லாமே திமுக கட்சி சேர்ந்தவர் தான், திமுக திரு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் பதவிக்கு வர முடியும். அப்படிப்பட்ட கட்சி தமிழகத்தில் தொடர வேண்டுமா சொல்லுங்க? குடும்ப ஆட்சிக்கு, வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நிறைவேற்றி தருவீங்களா?
பச்சோந்தி மாதிரி நிறம் மாறக்கூடாது அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. அதிமுக ஆட்சியில தமிழ்நாடு முழுவதும் எட்டு லட்சம் ஏரிகள் தூர்வாரப்பட்டன. இருபத்தி நான்கு மணி நேரமும் மும்முனை மின்சாரம் வழங்கப்பட்டது. இருமுறை பயிர்க்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது. ஆனா திமுக ஆட்சியில நெல் கரும்புக்கான ஆதார விலை உயர்த்தப்படல. விவசாயிகளை திமுக அரசு ஏமாற்றி இருக்காங்க. திமுக பாஜக கூட கூட்டணி வச்சா நல்ல கட்சி அப்படின்னு சொல்றாங்க. கூட்டணியில இல்லாட்டினா மதவாத கட்சியா? வரலாற்றை கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும்.
ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு பாரதிய ஜனதா சட்டமன்றத்தில் திமுக பாரதிய ஜனதா கூட்டணி வச்சு போட்டியிட்டீங்க. விடுதலை சிறுத்தை கட்சியும் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பாரதிய ஜனதா கூட்டணியோட அங்க வச்சது. அப்பெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி நல்ல கட்சி. அண்ணா திமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சா மதவாத கட்சி. பாருங்க, இதுல பாருங்க எப்படின்னு யாரு திரு கருணாநிதி இருக்கிறார், திரு வாஜ்பாய் அப்போ பிரைம் மினிஸ்டர், இந்த பக்கம் கருணாநிதி, இந்த பக்கம் முரசொலி மாறன், அவர் ஏதோ மைக்கு சரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறார். இப்படிப்பட்ட கேடுகட்ட கட்சி நம்மை பற்றி விமர்சனம் செய்து திரு ஸ்டாலின் அவர்களே சிந்தித்து பார்க்க வேண்டும், வரலாறை நினைத்து பார்க்க வேண்டும். அவ்வப்போது பச்சோதி போல் நிறம் மாற முடியாது. மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எத்தனை அவதாரம் எடுத்தாலும் உங்களை வீழ்த்துவது மக்கள் முடிவு செய்து விட்டார்கள்.
விவசாயிகளுக்கு விரோதமான அரசாதான் இந்த திமுக அரசு இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. நூறு நாள் வேலை திட்டம் குறித்து ஸ்டாலின் பச்சை பொய் பரப்பி வராரு. தமிழகத்துல கஞ்சா புழக்கமே இல்லைன்னு கூச்சமே இல்லாம அமைச்சர் மா சுப்பிரமணியன் பொய் சொல்றாருன்னு குற்றம் சாட்டியிருக்காரு.
இன்றைக்கு நூறு நாள் வேலை திட்டம், நூறு நாள் வேலை திட்டம் இங்க இருக்கின்ற கிராமப்புறத்தில் இருக்கின்ற மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அற்புதமான திட்டம். இந்த திட்டத்தை வேண்டுமென்றே திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் இந்த திட்டத்தில் பணிபுரிகின்ற ஊழியருக்கு குழப்பத்தை விளைவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பொய்யான செய்தி, அவதூறான செய்தியை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதுக்காக ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள். இன்றைக்கு மக்கள் சிந்திக்க வேண்டும். நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற பெண் ஊழியர்கள் சிந்திக்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சி இல்ல, எதிர்கட்சியா இருக்குது. இப்படி பிரதான எதிர்கட்சியாக இருந்தாலும் அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற ஊழியர்கள் அந்த நாட்களுடைய எண்ணிக்கை உயர்த்தப்பட வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். அந்த கோரிக்கையை ஏற்று நாங்கள் மத்தியிலே பாரத பிரதமரை சந்திக்கின்ற பொழுதும் சரி, மத்திய அமைச்சரை சந்திக்கின்ற பொழுதும் சரி, தொடர்ந்து மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து வந்த காரணத்தினாலே இன்றைக்கு மத்திய அரசாங்கம் நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்தி அறிவிச்சிருக்குது.
போராடி வர தூய்மை பணியாளர்கள், செவிலியர்களை இந்த திமுக அரசு கொடுமைப்படுத்தி குண்டுக்கட்டா கைது செஞ்சாங்க. அவர்களுக்கான நீதி மறுக்கப்படுது. மீண்டும் அதிமுக ஆட்சி அமைந்ததும் செவிலியர்களுக்கு நிரந்தர பணி வழங்க ஆவண செய்யப்படும் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக ஆட்சி அமைவதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாதுன்னு சூளுரைத்திருக்காரு. திமுக அரசு விரட்டி அடிக்கப்படும், பாய் பாய் ஸ்டாலின் சொல்லி கழக பொதுச் செயலாளர் தன்னோட உரைய நிறைவு செஞ்சிருக்காரு.